ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ இன்னைக்கு என்ன லேர்ன் பண்ண போகிறோம்னா, இயல் 1 எண்களில் பயிற்சி 1.1 இருக்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் நாம் சால்வ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், என்ன கேட்டிருக்காங்க? கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன? மிக சிறிய ஏழிலக்க எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. மிக சிறிய ஈரிலக்க எண் என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா? என்னது? 10. மிக சிறிய ஈரிலக்க எண் என்னது? 10. அப்போ மூவிலக்க எண் 100. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏழு இலக்க எண் வரைக்கும் போட வேண்டியதுதான். புரிஞ்சுதா? அப்போ மிக சிறிய ஏழு இலக்க எண் வந்து இதுதான். மிக சிறிய ஏழு இலக்க எண் வந்து என்னது? 10 லட்சம். இப்போ பாருங்க, அடுத்த கொஸ்டின் பாருங்க. மிகப்பெரிய 8 இலக்க எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. மிகப்பெரிய ஓர் இலக்க எண் வந்து என்னது? 9 இல்லையா? இந்த மாதிரி 8 9 நீங்க போட்டுக்க வேண்டியதான். இதுதான் வந்து மிகப்பெரிய 8 இலக்க எண். இப்போ நீங்க படிங்க பார்க்கலாம். 9,99,99,999. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்த என்ற எண்ணில் 5 இட மதிப்பு கேட்டிருக்காங்க. இப்போ 5 இட மதிப்பு எந்த இடத்துல இருக்குது? இது 1000வது இடத்துல இருக்குது இல்லையா? இது வந்து எந்த இடத்துல இருக்குது? 0 வந்து 1, 10, இது 100, இது 1000வது இடத்துல இருக்குது. அப்ப 5 இட மதிப்பு எப்படி கண்டுபிடிப்பீங்க? 5 × 1000. இப்போ என்னது ஆன்சரு? 5000. இந்த மாதிரி இடமதிப்பு எப்படி கண்டுபிடிக்கிறது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் இந்த கொஸ்டின் பாருங்கள். இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, என்ற எண்ணின் விரிவாக்கம் கேட்குறாங்க. இதுக்குமே வந்து ஃபர்ஸ்ட்டு இது எந்த இடத்துல இருக்குதுன்னு எழுதிட்டாதான் உங்களுக்கு ஈஸியாக விரிவாக்கம் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது எந்த இடத்துல இருக்குது? 1, 10, இது 100, 1000, 10,000, இது லட்சம், இது 10 லட்சம் இடத்துல இருக்குது. இப்போ பாருங்க, இது எப்படி விரிவாக்கம் செய்யலாம் அப்படின்னா 7 × 10 லட்சம்.
அடுத்தது 6 வந்து எந்த இடத்துல இருக்குது? லட்சாவது இடத்துல இருக்குது இல்லையா? அப்போ 6 இன்ட்டு 1 லட்சம் கூட்டல். அடுத்தது இந்த 7 வந்து எந்த இடத்துல இருக்குது? 10,000 இடத்துல இருக்குது இல்லையா? அப்போ 7 இன்ட்டு 10,000 கூட்டல். இந்த 0 வந்து எந்த இடத்துல இருக்குது? 1000வது இடத்துல இருக்குது. அப்போ 0 இன்ட்டு 1000 கூட்டல். அடுத்து என்ன இருக்கு? 9. அப்போ 9 இன்ட்டு 100, ஏன்னா 9 100வது இடத்துல இருக்குது. கூட்டல் 0 இன்ட்டு 10, ஏன்னா அது 10வது இடத்துல இருக்கு. கூட்டல் 5 இன்ட்டு 1. புரிஞ்சுதா உங்களுக்கு எப்படி இது விரிவாக்கம் செய்யணும்னு? இப்போ அடுத்து என்ன, சரியா தவறா என கூறுக. இந்திய முறையில் ஒரு எண் கொடுத்துருக்காங்க என்ற எண்ணை இந்த மாதிரி என எழுதுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்திய எண் முறையில் எப்படி வந்து கம்மா போடுவோம்? 3 இலக்கத்துக்கு அப்புறம் ஒரு கம்மா, அப்புறம் 2 2, கரெக்டுங்களா? அப்போ அவங்க சரியாக தானே போட்டிருக்காங்க. அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓரிலக்க எண்ணின் தொடரி எப்பொழுதும் ஓர் இலக்க எண்ணாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு ஓர் இலக்க எண் சொல்லுங்க பார்க்கலாம். ஓர் இலக்க எண் வந்து ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 9. இப்போ அதோட தொடரி வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும்? 1 வந்து கூட்டணும். அப்போ என்ன வரும் உங்களுக்கு? 10 கிடைக்கும். 10 வந்து என்னது? ஈரிலக்க எண் இல்லையா? அப்போ எப்போதுமே என்னது, ஒரு ஓர் இலக்க எண்ணோட தொடரி வந்து நமக்கு வந்து ஓரிலக்க எண் வந்து கிடைக்கும்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அதனால இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. அதான் இந்த கொஸ்டின் பாருங்க. மூவிலக்க எண்ணின் முன்னி எப்போதும் 3 அல்லது 4 இலக்க எண்ணாகும் சொல்லியிருக்காங்க. ஒரு மூவிலக்க எண் சொல்லுங்க பார்க்கலாம். 100 எடுத்துக்கலாமா? இதோட முன்னி வந்து என்னது? 99. இது வந்து ஒரு ஈரிலக்க எண் இல்லையா? அதனால இந்த ஸ்டேட்மெண்ட்டும் வந்து என்னது? தவறு. அடுத்ததா இந்த கொஸ்டின் பாருங்க. இதோட விரிவாக்கம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ 8 வந்து எந்த இடத்துல இருக்குது? இதை நீங்க எழுதிக்கணும். இது வந்து 1, 10, 100, 1000, 10,000 வந்து எடுத்துருக்குது. அப்போ 8 இன்ட்டு 10,000, அடுத்ததான் கூட்டல் இந்த 8 இன்ட்டு 1000 வந்து போடணும். அவங்க அதை போடல இல்லையா? என்ன வந்துருக்கணும்? 8 இன்ட்டு 1000, அடுத்ததாக தான் கூட்டல் 8 இன்ட்டு 100, இந்த இது வந்திருக்கும். அதனால இந்த ஸ்டேட்மெண்ட்டும் வந்து என்னது? தவறு.
புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ அடுத்ததாக இந்த கொஸ்டின் பாருங்க. கொடுத்துள்ளதை வரிசைப்படுத்தி முடிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? 10 கோடி, கோடி, 10 லட்சம். இதுக்கப்புறம் என்ன வரும் நமக்கு? லட்சம், 10,000, 1000, 100, 10, 1. இது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? அடுத்தது நான்காவது கொஸ்டின், மிக சிறிய 6 இலக்க எண்ணில் எத்தனை பத்தாயிரங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் மிக சிறிய 6 இலக்க எண் வந்து என்னது? எப்படி போடுவீங்க? இப்போ பாருங்க, மிக சிறிய 6 இலக்க எண் வந்து என்னது? 1 லட்சம். புரிஞ்சுங்களா? மிக சிறிய ஈரிலக்க எண் என்னது? 10. மூ இலக்க எண் 100. இப்படி போட்டு போனீங்கன்னா 6 இலக்க எண் வந்து 1 லட்சம் வரும். இப்போ என்ன கேட்டிருக்காங்க? மிக சிறிய 6 இலக்க எண்ணில் எத்தனை பத்தாயிரங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க இல்லையா? அப்போது நீங்கள் கரெக்டாக 10,000 வரைக்கும் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா என்ன நம்பர் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் சொன்னீங்கன்னா போதும். 10,000வது இடத்துல என்ன இருக்குது? கரெக்டாக 10,000வது இடத்துல இருக்கும், அதுக்கு முன்னாடி இருக்கிற இடத்துல 10 தான் இருக்குது. சரி, அப்போ அதான் ஆன்சர். அப்போ வந்து எத்தனை பத்தாயிரங்கள் உள்ளன? 10 பத்தாயிரங்கள் உள்ளன. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சப்போஸ் எத்தனை ஆயிரங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? கரெக்டாக ஆயிரங்கள் வரைக்கும் என்ன நம்பர் இருக்குது? 100 இருக்குது. சரி, அப்போ எத்தனை ஆயிரங்கள் உள்ளன? 100 ஆயிரங்கள் உள்ளனன்னு நீங்கள் சொல்லணும். புரிஞ்சுதா உங்களுக்கு? இப்போ பாருங்க, அடுத்தது ஃபிஃப்த் கொஸ்டின்ல வந்துட்டு 5 2 0 7 3 என்ற இலக்கங்களை பயன்படுத்தி மிகப்பெரிய 5 இலக்க எண்ணையும் மிகச்சிறிய 5 இலக்க எண்ணையும் எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இலக்கங்களை வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு ஃபார்ம் பண்ணணும். மிகப்பெரிய 5 இலக்க எண் என்ன, மிகச்சிறிய 5 இலக்க எண் என்னன்னு நீங்கள் தான் ஃபார்ம் பண்ணணும். இப்போ பாருங்க, மிகப்பெரிய 5 இலக்க எண் எப்படி நம்ம உருவாக்கலாம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு இருக்கிறதுலே வந்து எது வந்துட்டு இலக்கத்துல எது வந்து பெரிய எண்ணுன்னு எழுதணும். மிகப்பெரிய 5 இலக்க எண்ணுக்கு வந்து எது பெரிய எண்ணுன்னு எழுதணும். மிகப்பெரிய எண் என்னது? 7. அடுத்ததா வந்து 5, அடுத்ததா வந்துட்டு 3 2 0. புரிஞ்சுதா உங்களுக்கு? இதுதான் வந்து மிகப்பெரிய 5 இலக்க எண். அடுத்து மிகச்சிறிய 5 இலக்க எண் எப்படி ஃபார்ம் பண்ணலாம்னா, நீங்கள் ஃபர்ஸ்ட் இருக்கிறதுல சின்ன நம்பர் என்னது? 0 தான். ஆனால் நீங்கள் ஃபர்ஸ்ட் 0 போட்டீங்கன்னா, நீங்கள் போட்டு பாருங்களேன், அடுத்ததான் வந்து என்ன வரும்? 2 3 5 7. சின்ன நம்பர்லேருந்து நம்ம எழுதிட்டு வரப்போ உங்களுக்கு இது என்ன ஆயிரும்? 4 இலக்க எண்ணம் ஆயிரும். சரி, அதனால இது வந்து என்னது? தவறு. அப்போ வந்து என்ன போடணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு 2 போட்டுக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் 0 3 5 7. புரிஞ்சுதா உங்களுக்கு? இதுதான் வந்து மிகச்சிறிய 5 இலக்க எண். நீங்கள் இப்படி தான் வந்து உருவாக்கணும். புரிஞ்சுதா உங்களுக்கு? நம்ம அடுத்த வீடியோவில் வந்து மீதி இருக்க கொஸ்டின்ஸ்லாம் வந்து சால்வ் பண்ணலாம்.